திருப்பாவை எட்டாவது பாசுரம். கீழ்வானம் வெள்ளஞ்செருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் வான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவை பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளை நாம பார்க்கலாம். மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட அழகு சிலை மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணே, பொழுது விடிஞ்சிருச்சு. எருமைகள்லாம் மேய்ச்சலுக்காக பசும் புல் மைதானங்களில் பறந்து அப்படியே நிற்கிறது. அநேகமாக எல்லா பெண்களும் குளிக்கிறதுக்காக, அதாவது நீராடுவதற்காக வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்கெல்லாம் உடனே குளிச்சுட்டு போகணும் அப்படின்னு அவசரப்படுறாங்க. அவங்கள உனக்காக தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேன். உன்னை கூவி கூவி அழைக்கிறேன். கேசி அப்படின்ற அரக்கனை குதிரை வடிவத்தில் வந்து கொன்ன பொழுதும் அதனுடைய வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களையெல்லாம் வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கினா அவனை ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்பு, உடனே வெளியில வா. திவ்ய தேசமான அந்த சின்ன காஞ்சிபுரம் அத்திரிகிரி வரதராஜ பெருமாளை எண்ணிதான் இந்த பாடலை ஆண்டாள் பாடுகின்றார்களாம். தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுகின்றார்கள். கண்ணனுடைய வீர செயல்கள் இந்த பாடலில் புகழப்பட்டிருக்கிறது. பெண்கள் எல்லாம் தைரியசாலிகளையே விரும்புகிறார்கள் என்பது இந்த பாடலுடைய உட்கருத்தாக இருக்கின்றது. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.